ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் எழுநூற்றி மூணு, எழுநூற்றி நாலு, எழுநூற்றி ஐந்து ஸ்லோகங்களில் இந்த பதிவில் பார்க்கலாம். எப்படி இருக்கு பாருங்க. சத்பிஹி ஜுஷ்ட சமுதித விது ஜைத்ரயாத்ரா வினேதேஷு ஆதன்வான ரஜனீம் அனகாம் இந்திரநீலாம் சுஜாலைஹ சித்ரம் க்யாதா குமுதவனதா பாதுகே புஷ்யசி த்வம் வ்யாகோச்சத்வம் விபுத வனிதா வக்த்ர பங்கேருஹாணாம். சத்பிஹி ஜுஷ்டா சமுதித விதுஹு ஜைத்ரயாத்ரா வினே வினோதேஷு ஆதன்வானாம் ரஜனீம் அனகாம் இந்திரநீல அம்சுஜாலைः சித்ரம் க்யாதா குமுதவனதः பாதுகே புஷ்யசி த்வம் வ்யாகோச்சத்வம் விபுத வனித வக்த்ர பங்கேருகாணாம். இப்படி இருக்க அர்த்தம். பாதுகா பாதுகே பாதுகையே தேவரீர் தேவரீர் சேர்த்துக்கிறோம் நம்ம. சத்பிகி ஜுஷ்டா சத்வகுணம் மிக்கோரால் வழிபடப்படுகிறீர். ஜுஷ்டோன்னா வழிபடப்படுறது, சத்பிகினா சத் சத்குணங்கள் சத்வகுணம் மிக்கவர். சமுதித விதுகு ஸ்ரீரங்க சந்திரனுடன் எப்பொழுதும் தொடர்பில் இருப்பவர். விதுவுன சேர்ந்திருக்கிறது, சமுதித அப்படின்னு ஸ்ரீரங்கத்து பெருமாளை சந்திரனா சொல்கிறார். ஸ்ரீரங்க சந்திரனுடன் எப்பொழுதும் தொடர்பில் இருப்பவர். இதெல்லாம் பாதுகையை பற்றி சொல்கிறது. ரங்கநாதன் ஒரு நம்ம சேர்த்துக்கிறோம். ரங்கநாதன் ஜெயித்ரயாத்ரா வெற்றி கொண்டாட்டத்தில் வினோதேஷு கிளம்பும் பொழுது இந்திர நீல அம்சுஜாலைஹி உமது கருநீல கற்களின் ஒளிக்கற்றைகளினால் அனகாம் ரஜினி ஒரு இருண்ட இரவும் குமுத வனதா நீலத்தாமரை காடும் ஆதன்பானா தோன்றும்படி செய்கிறீர். அர்த்தமானது, இந்த கருநீல ஒளிக்கற்றைகளின் காரணமாக ஒரு இருண்ட வானம், அது இருண்ட இரவு, அப்புறம் இந்த குமுதம் நீல தாமரைகளுடைய காடு அப்படின்னு உருவாகிறது, நமக்கு தோன்றுகிறது. அப்படி விபுத வனிதா வக்திர பங்கேருகானாம் விபுத வனிதா வக்திர பங்கேருகானாம். அசுரர்களின் அழிவு காரணமாக, இது நம்ம சேர்த்துக்கணும், எல்லா தேவ பத்தினிகளுடைய முகத்தாமரைகளும் வியாகோச்சத்வம் மலர்ந்து விருவும் விரியும்படி புஷ்யசி ஏற்பாடு செய்கிறேன். முதல்ல இருண்ட இரவாயிற்று, அப்புறம் நீலத்தாமரைகள் இருக்கிற ஒரு வனமாயிற்று, காடாயிற்று, இதெல்லாம் பார்க்குறோம் நாம். அப்புறம் தேவபத்தினிகளுடைய முகத்தை மலர்ந்து விரியும்படி ஏற்பாடு செய்கிறீர். விசித்திரம் கியாதா, இது விசித்திரம் என்று பேசப்படுகிறது. கியாத்தானா சொல்லப்படுகிறது, கியா ஜனங்கள் பொதுவாக பேசிக்கிறதா சொல்லுவா அப்படின்னு. இதே விசித்திரம், சித்திரம்னா விசித்திரம் இது அப்படின்னு சொல்லிப்பான்னு அர்த்தம். அர்த்தமாக தான் நினைக்கிறேன் உங்களுக்கு. ஸ்லோகத்தை ஒருத்தன் படிச்சுடலாமா? இப்படி தான் இருக்குது ஸ்லோகம். சத்பிகி ஜுஷ்டா சமுதித விது ஜைத்ரயாத்ரா வினோதேஷு ஆதன்வானா ரஜனீம் அனகாம் இந்திரநீல அம்சுஜாலைஹி சித்ரம் க்யாதா குமுதவனதா பாதுகே புஷ்யசி த்வம் வியாகோச்சத்வம் விபுத வனிதா வக்திர பங்கேருகாணாம். இந்த விபுதன்னா பல பலானா இல்லை தேவ பத்தினிகள் புரிஞ்சுக்கலாம். இந்த வியாமோக சத் வியா கோச்சத்துவம் வியாகோச்சத்துவம் அப்படின்னா மலர்ந்த நிலைன்னு அர்த்தம். இப்போ நம்ம அடுத்த ஸ்லோகத்துக்கு போகலாம். அடுத்த ஸ்லோகம் எழுநூற்றி நாலாவது ஸ்லோகம். நித்ய லக்ஷ்மீ நயன ருச்சிபிஹி சோபிதா சக்ரநீலைஹ சாளக்ராமக்ஷிதிஹ இவ சுபைஹ சார்கனி சார்ங்க சாரி சார் சார்கினோ சார்கினோ சார்கினான பெருமாள் சார்கினோ ரூபபேதை சாகேதா சாகே சாகேதாதேஹ சாத சாகேதாதேஹ சமதிகுணாம் சமதி சமதிககுணாம் சமனிககுணாம் சம்பதம் தர்சயந்தி முக்திக்ஷேத்திரம் முனிபிஹ அகிலைஹ பாதுகே கீயசே த்வம் நித்யம் லக்ஷ்மீநயன ருச்சிபிஹ சோபித சக்ரநீலைः சாளக்ராமக்ஷிதி இவ சுப்ரை சுபைः சார்கினோ ரூபபேதைः சாகேத சாகேதாதேஹே சமதி சமதிககுணாம் சம்பதம் தர்சயந்தி முக்திக்ஷேத்திரம் முனிபிஹி அகிலைஹி பாதுகே கீயசே த்வம். கீயசேன்னா நீர் பாடப்படுகிறீர், போற்றப்படுகிறீர்னு அர்த்தம். என்ன போற்றப்படுகிறீர் பார்க்கலாம். பாதுகே பாதுகையே சக்கர நீலைஹி கருநீல கற்களின் நிறத்தால் லக்ஷ்மி நயன ருச்சிபிகி மகாலட்சுமியின் கண்களின் அழகுடன் நித்தியம் எப்பொழுதும் சோபிதா சோபிக்கிறீர். உம்முடைய கருநீல அழகுனா கலர்னால லக்ஷ்மி பிராட்டியினுடைய கண் போன்ற அழகாக இருக்கிறார். சார்கினோ சார்கன சார் சாரங்கனை போன்ற ரூபபேதைகி உடல் நிறத்தால் சாளக்கிராம க்ஷிதிகி இவ சுபைகி சாலக்கிராம வயல் போன்று மங்களமாக இருக்கிறேன். எப்படின்னா சார்கினோ ரூபபேதைகி பெருமானுடைய திருமேனியோட உடல் நிறம் இருக்கா அது மாதிரி இருக்கிறதுனால நீர் சாலக்கிராம வயல் போல் இருக்கிறீர். கர்நீலமணியின் அந்த கர்நீல ஒளியால் லக்ஷ்மி பிராட்டியின் அழகோடு சோபிக்கிறேன். ரெண்டு காரியம் சொல்லிட்டார். சமதிக குணாம் அடக்கத்தின் காரணமாக, சமதிக குணாம் அடக்கம், சாகே சாகேதா தேகே சாகேதாதி அப்படின்னு இருக்கும். அதுக்கு தேகேனா அதன் அவைகளுடையன்னு அர்த்தம். சாகேதா தேகே சம்பதம் சம்பதம் தர்சயந்தி சாகேத் போன்ற ஏழு மோட்ச க்ஷேத்திரங்களுக்கு இணையாக பார்க்கப்படுகிறீர். தர்சயந்தி பார்க்கப்படுகிறீர், காட்சி அளிக்கிறீர் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். சாகேத்து ஆதி சாகேத்து போன்ற ஏழு மோட்ச க்ஷேத்திரங்களுக்கு சம்பதம் அப்படின்னா அவைகளுக்கு இணையாக அதே நிலையில் இருக்கிறது சம்பதம். சம்பதம் இணையாக பார்க்கப்படுகிறீர். அப்புறம் அகிலைஹி முனிபிஹி அனைத்து முனிஜனங்களாலும் மோட்ச க்ஷேத்திரம் மோட்சம் அளிக்கவல்ல திவ்ய தேசம் என்று கீயசே கீயசே போற்றப்படுகிறீர் நீர். இந்த இந்த ஸ்லோகத்தை நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது கர்நீல கற்களின் அந்த கர்நீல வண்ணத்தால் லக்ஷ்மி பிராட்டியின் கண்களோடு கண்களை போன்ற அழகுடன் சோபித்திருக்கிறீர் முதல்ல. அப்புறம் சாரங்கபா சாரங்கனின் சாரங்கனின் திருமேனியை போன்ற நிறத்தால் சாலிகிராம வயல் போல் காட்சி அளிக்கிறீர்.
அதுக்கப்புறம் சாகேத் போன்ற ஏழு திவ்ய க்ஷேத்திரங்களுக்கு இணையாக பார்க்கப்படுகிறீர். அப்புறம் எல்லா முனிஜனங்களாலும் நீரே ஒரு மோட்ச க்ஷேத்திரம் என்று போற்றப்படுகிறீர். இதுதான் அந்த ஸ்லோகத்தோட பொதுவான அர்த்தம். இப்போ ஸ்லோகத்தை ஒரு தடவை பார்த்துடலாம். நித்யம் லக்ஷ்மி நயன ருச்சிபிஹி சோபிதா சக்ரநீலைஹ சாளக்ராமக்ஷிதீவ சுபைஹ சார்கினோ ரூபபேதைஹ ஆகேதாதேஹ சமதிககுணாம் சம்பதம் தர்சயந்தி முக்திக்ஷேத்திரம் முனிபிஹ அகிலைஹ பாதுகே கீயசே த்வம். அர்த்தமாக தான் நினைக்கிறேன். அடுத்த ஸ்லோகம் எழுநூற்றி அஞ்சாவது ஸ்லோகம் எப்படி இருக்குன்னு பாருங்க. பாதன்யாச பிரிய சகச்சரீம் பாதுகே வாசகேகாத் த்வாம் ஆருஹ்ய த்ரிசது த்ரிச்சதுரபதம் நிர்கதே ரங்கநாதே அந்தஹ ஸ்னிக்தௌ அசுர மகில வேணி விபேக்ஷ மித்ரைः ஷ்யாமச்சாயம் சாமச்சாயம் பவதி பவனம் சக்ரி நீலாம்சுபிஹ தே. பாதன்யாசப்ரிய சகச்சரீம் பாதுகே வாசகேகாத் துவாம் ஆருஹ்ய த்ரிச்சதுரபதம் நிர்கதே ரங்கநாதே அந்தஹ ஸ்னிக்தைஹ அசுரமகில வேணிவிபேக்ஷமித்ரைஹ ஷியாமச்சாயம் பவதி பவனம் சக்ரநீல அம்சுபிஹி தே. இது விசேஷமான அர்த்தம். பாதன்யாச பிரிய சகச்சரீம் பாதுகே அப்படின்னு கூப்பிடுறார். நடக்கும்போது பெருமானுக்கு பிரியமா பிரியமான உடன் செல்லும் பாதுகையே. சகச்சரீம்னா உடன் நடக்கிறது, பிரியன்னா பிரியமான, பாதன்யாசன பாதையில் அணிந்து பெருமாளுடன் எங்கும் நடக்க உடன் செல்கின்ற ஒரு தோழனை போல இருக்கார் இந்த பாதுகன். துவாம் ஆருக்கிய உம்மை அணிந்து கொண்டு, ஆருக்கியன்னா அதில் ஏறின்னு அர்த்தம். நம்ம உம்மை அணிந்து கொண்டு போட்டுக்கலாம். உம்மை அணிந்து கொண்டு ரங்கநாதே ஸ்ரீரங்கநாதன் வாசகேகாத்து இருப்பிடத்திலிருந்து கிளம்பி த்ரீ சதுர பதம் நிர்கதே, மூன்று நான்கு தற்படிகள் நடக்கிறான். வெளில அப்படி கிளம்புறார் பெருமாள், ஒரு கால் அணிஞ்சு பாதுகை அணிஞ்சு. அப்போ என்ன ஆகிடுத்து, ஸ்னிக்தைஹி எண்ணெய் இட்டு பராமரிக்கப்பட்ட அசுர மகிழா அசுரர்களின் மனைவிமார்களின் வேணி விபேக்ஷ கூந்தலை கூந்த வேணின கூந்தலை விபேக்ஷமித்ரைஹி அப்புறப்படுத்தும் செயலை செய்யும் தேவர்களின் நண்பனான. இந்த விபேக்ஷ ஏன் வருது அப்படின்னு கேட்டால், அசுரர்கள் அழிக்கப்படுவதால் அப்புறப்படுத்தும் செயலை செய்யும் தேவர்களின் நண்பனான சக்கர நீல அம்சுவைகி உமன் உமது அடர்ந்த நீலக்கற்களின் ஒளிக்கற்றைகளினால் அந்தகாபவனம் அந்தப்புறத்தின் உள்ளும் வெளியும் சாமச்சாயம்பவதி ஒரு இருட்டின் சாயை உருவாகிறது. நம்ம கொஞ்சம் இங்கே யோஜனையோடு தெரிஞ்சுக்க வேண்டியது, இந்த ஸ்னிக்தைஹி அசுர மகிழா வேணி விப விக்ஷேப வேணி விக்ஷேப மித்ரைஹி இந்த குவாலிஃபிகேஷன் வந்து அந்த சக்கர நீலாம் சுபிகி அந்த நீலக்கற்களின் ஒளிக்கு இவன் மித்ரைஹி மித்ரன்னு சொல்கிறார். யாருக்கு மித்ரன்? தேவர்களுக்கு மித்ரன். அவர் மித்ரனா என்ன செய்கிறாரு? எண்ணெய் எல்லாம் தடவி நன்கு மாறப்பட்டு பராமரிக்கப்பட்ட அசுர மகிழாவேணி அசுரர்களின் மனைவிமார்களினுடைய கூந்தலை விக்ஷேப சேதிக்கிறார், சிதைக்கிறார்னு அர்த்தம். இல்லை அதை ரிமூவ் பண்ணுறாருன்னு அர்த்தம். எதனால் நடக்கிறது? அசுரர்கள் அழிவதனால் இந்த காரியம் நடக்கிறது அப்படின்னு நாம் புரிஞ்சுக்கணும். இந்த போர்ஷன் தான் கொஞ்சம் விசேஷமாக எழுதியிருக்கார். இருந்தாலும் ஒருத்தரும் ஸ்லோகத்தை அர்த்தம் இன்னொருத்தரம் படிச்சுடலாம். நடக்கும்போது பெருமானுக்கு பிரியமாக உடன் செல்லும் பாதுகையே உம்மை அணிந்து கொண்டு ஸ்ரீரங்கநாதன் இருப்பிடத்திலிருந்து இருப்பிடத்திலிருந்து கிளம்பி மூன்று நான்கு தப்படிகள் நடக்கிறான். அப்போ என்ன ஆயிடுது? இந்த அந்தரபவனமெல்லாம் இருட்டாயிடுது. காரணம் நீல மணிக்கற்களின் ஒளிகள். அதை என்ன செய்யறதுன்னு முன்னாடியே சொல்லிடுறோம் நம்ம. ஸ்னிக்தைகி எண்ணெயிட்டு பராமரிக்கப்பட்ட அசுரரின் மனைவிமார்களின் கூந்தலை அப்புறப்படுத்தும், விக்ஷேபன்னா அப்புறப்படுத்து, விக்ஷே அப்புறப்படுத்தும். இதனால் அசுரர்கள் அழிக்கப்படுவதால் செயலை செய்யும் தேவர்களின் நண்பன், மித்ரையின் தான் போட்டிருக்கு, நாம் தேவர்களின் நண்பனான உமது அடர்ந்த நீலக்கற்களின் ஒளிக்கற்றைகளினால் அந்தஹா பவனம் அந்தப்புறத்தின் உள்ளும் வெளியிலும் சியாமச்சாயம் ஒரு இருட்டின் சாயை உண்டாகிறது, பவதியிற்கு உண்டாகிறது. இதுதான் இந்த ஸ்லோகத்தோட அர்த்தம். ஸ்லோகத்தை படிச்சுடலாம். பாதன்யாச பிரிய சகச்சரீம் பாதுகே வாசகேகாத் துவாம் ஆருஹ்ய த்ரிசதுரபதம் நிர்கதே ரங்கநாதே அந்தஹ ஸ்னிக்தைஹ அசுரமகிலா வேணி விக்ஷேபமித்ரைஹ ஸ்யாமச்சாயம் பவதி பவனம் சக்ர நீலாம்சுபைஹ தே சக்ர நீல அம்சுபிஹி தேன் அப்படின்னு படிக்கலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.